திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, திருப்பத்தூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் அன்பு கரங்கள் திட்ட துவக்க விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெற்றோரை இழந்து தங்களது உறவினர்கள் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகள் மற்றும் ஒரு பெற்றோரை இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளுக்கு அவர்களின் பதினெட்டு வயது வரையிலான மாதாந்திர உதவித்தொகை அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் திருப்பத்தூர் மாவட்டத்தில் எண்பத்தி இரண்டு குழந்தைகளுக்கு அடையாள அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை மற்றும் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட சமூக நல அலுவலர் சுமதி, அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் மற்றும் ஏராளமானோர் பங்கு பெற்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி குழந்தைகளின் கற்றல் திறன் குறித்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு மாநில அளவிலான அடைவு ஆய்வுக் கூட்டம் மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் குழந்தைகளின் கற்றல் திறனை அதிகரிப்பது குறித்தும், தேர்வுகளில் திறனறி தேர்வு மற்றும் சிந்தித்து பதிலளிக்கும் திறன்கள் மேம்பாடு குறித்து தலைமை ஆசிரியர்களுக்கு அமைச்சர் விளக்கம் அளித்தார். முன்னதாக ஆம்பூர் அடுத்த பெரியாங்குப்பம் கிராமத்தில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் செயல்பட்டு வரும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் சிறப்பு கல்வி மையத்தில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அச்சிறப்பு கல்வி மையத்தில் பயிலும் மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கி அவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தூய்மை இயக்கம் டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் கழிவு சேகரிப்பு இயக்கம் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூய்மை உறுதிமொழியை பல்வேறு துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைத்து அலுவலகங்களிலும் கழிவு சேகரிப்பு இயக்கம் துவக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தேவையில்லாத நெகிழி, மின் மற்றும் மின்னணு சார்ந்த அனைத்து கழிவுகளையும் சேகரித்து அகற்றப்படும் நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கந்திலி ஒன்றியம் கண்ணாலப்பட்டி ஊராட்சி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை, திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் விருப்ப நிதியிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பிலான இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறையின் சார்பில் நான்கு பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு அட்டைகள், பத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி வழங்கினார். வாணியம்பாடி அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் பிரதம மந்திரி தேசிய தொழிற்பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இதில் பதினைந்திற்கும் மேற்பட்ட தனியார் மற்றும் அரசு நிறுவனங்கள் பங்கேற்றன.
இந்நிறுவனங்களால் இம்முகாமில் கலந்து கொண்ட சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்பயிற்சி பயின்ற மாணவர்களுக்கு நேர்காணல் நடைபெற்றது. பிரதம மந்திரி தேசிய தொழிற்பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் தங்களுக்கு மாபெரும் வாய்ப்பினை வழங்கியதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
பேர் உமர். நான் ஐடிஐயில் படித்தேன். எனக்கு வேலை இல்லாமல் ரெண்டு வருஷமாக நான் கஷ்டப்பட்டு இருந்தேன். எனக்கு இப்போது கவர்மெண்ட் டிப்போவில் வேலை கிடச்சிருக்கு. இந்த வேலைக்கு போயிட்டு நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த வேலை கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட பேர் புகழ். நான் வாணியம்பாடி தொழிற்பயிற்சி நிலையம் முகாமுக்கு வந்திருக்கேன். எனக்கு இப்போது டிப்போவில் வேலை வந்திருக்கு. எனக்கு இதனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு இந்த கம்பெனியில். மேலும் மேலும் நான் இன்னொரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரக்கு மற்றும் சேவை மீதான வரி தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு தரப்பினர் இதற்கு வரவேற்பினை தெரிவித்துள்ளனர்.
என்னுடைய பேர் சரவணன். நான் திருப்பத்தூரில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக இந்த ஹோட்டல் ஃபீல்டில் இருக்கேன். இப்போ சமீபத்தில் இந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம மத்திய அரசு வந்து குறைச்சிருக்காங்க. இந்த பால், தயிர், இந்த பேக்கெட் ஃபுட்ஸு, பட்டர், சீஸு இந்த மாதிரி விஷயம்லாம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நான் ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்கள் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மத்திய அரசு வந்து இந்த பதினெட்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சதுனால கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு ஒரு முந்நூறுலேருந்து நானூறுரூவா மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக மனசார வரவேற்கிறோம்.
என் பேர் வினோத்குமார். நான் திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். சமீபத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி வரி விகிதம் இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் காருக்கு வந்து குறைச்சிருக்கிறாங்க. இது நம்மளை மாதிரி நடுத்தர குடும்பத்துக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த வரியை அமல்படுத்திய மத்திய அரசாங்கத்துக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.